தமிழ்நாட்டின் கன்னியாகுமரியிலிருந்து உத்தரப்பிரதேச மாநிலத்தின் காசி வரை புதிய ரயில் சேவையான காசி தமிழ் சங்கமம் எக்ஸ்பிரஸ் ரயில் சேவை துவங்கப்படும் தேதியை தெற்கு ரயில்வே வெளியிட்டிருக்கிறது. இன்றைய தினம் இதை பற்றி தான் இந்த ஒரு வீடியோ நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானால போட்டுருங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சில தினங்களுக்கு முன்பு ரயில்வே வாரியத்தின் மூலமாக ஒரு அறிவிப்பு வெளியானது. தமிழ்நாட்டின் கன்னியாகுமரியிலிருந்து உத்தரப்பிரதேச மாநிலத்தின் பனாரஸ் வரை புதிய வாராந்திர ரயில் இயக்கப்படும் என ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருந்தாங்க. தற்போது தெற்கு ரயில்வே சார்பாக இந்த கன்னியாகுமரி பனாரஸ் காசி தமிழ் சங்கமம் எக்ஸ்பிரஸ் ரயிலின் கால அட்டவணையை வெளியிட்டிருக்கிறாங்க. மற்றும் இந்த ரயில் துவங்கப்படும் தேதியையும் தற்போது தெளிவாக வெளியிட்டிருக்கிறாங்க. காசி தமிழ் சங்கமம் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு நிகழ்ச்சியின் நினைவாக தமிழ்நாட்டின் பல்வேறு ஆன்மீக தலங்களை இணைக்கும் வகையில் காசி தமிழ் சங்கமம் எக்ஸ்பிரஸ் ரயிலானது கன்னியாகுமரியிலிருந்து உத்தரப்பிரதேச மாநிலத்தின் பனாரஸ் வரை இயக்கப்பட உள்ளது. அதற்கான அறிவிப்பை சில தினங்களுக்கு முன்பு இந்திய ரயில்வே வாரியமானது வெளியிட்டிருந்தது. தற்போது இந்த ரயில் சேவை துவங்கப்படும் தேதி மற்றும் இதற்கான முழு கால அட்டவணையும் தற்போது தெற்கு ரயில்வே வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ வாங்க இப்போ நம்ம ஒன் பை ஒன்னா இதை பற்றி பார்க்கலாம். இன்றைய தினம் திருவனந்தபுரம் கோட்ட மேலாளர் சர்மா அவர்கள் கன்னியாகுமரி ரயில் நிலையத்தில் இந்த காசி தமிழ் சங்கமம் எக்ஸ்பிரஸ் ரயிலுக்கான துவக்க விழா ஏற்பாடுகளை குறித்து அதற்கான ஆய்வுகளை மேற்கொண்டார். அதன் பிறகு அது தொடர்பாக எக்ஸ் தளத்திலையும் இது தொடர்பான தகவல்களை வெளியிட்டிருந்தாங்க. தற்போது தெற்கு ரயில்வே சார்பாக இந்த ரயில் சேவை துவங்கப்படும் தேதியை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. அதாவது நாளை மறுநாள் வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் காணொலி காட்சி மூலமாக இந்த காசி தமிழ் சங்கமம் எக்ஸ்பிரஸ் ரயில் சேவையை தமிழ்நாட்டின் கன்னியாகுமரியிலிருந்து உத்தரப்பிரதேசத்தின் பனாரஸ் வரை இந்த ரயில் சேவையை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் காணொலி காட்சி மூலமாக துவங்கி வைக்க இருக்கிறார். நாளை மறுநாள் டிசம்பர் பதினேழு மாலை ஐந்து முப்பது மணி அளவில் கன்னியாகுமரியிலிருந்து வண்டி எண் பூஜ்ஜியம் ஆறு மூன்று ஆறு ஏழு என்ற இந்த எண்ணில் ஒரு சிறப்பு ரயிலாக நாளை மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை கன்னியாகுமரியிலிருந்து மாலை ஐந்து முப்பதிற்கு புறப்பட்டு பத்தொன்பதாவது டிசம்பர் செவ்வாய்க்கிழமை இரவு பதினொன்று முப்பத்தி ஐந்து மணிக்கு பனாரஸிற்கு இந்த சிறப்பு ரயிலானது சென்று சேர உள்ளது. துவக்க விழா என்றாலே அந்த ரயிலானது ஒரு சிறப்பு ரயிலாக தான் இயக்கப்படும். அதன் அடிப்படையிலேயே இந்த ரயிலும் முதல் சேவையானது சிறப்பு சேவையாக இயக்கப்படுகிறது. இந்த ரயிலோட ரெகுலர் சர்வீஸ் பனாரஸிலிருந்து முதல் முறையாக துவங்குகிறது. டிசம்பர் இருபத்தி நான்கு முதல் பனாரஸிலிருந்தும் டிசம்பர் இருபத்தி எட்டு முதல் கன்னியாகுமரியிலிருந்தும் இந்த ரயிலானது நிரந்தர எண்ணான ஒன்று ஆறு மூன்று ஆறு ஏழு ஒன்று ஆறு மூன்று ஆறு எட்டு என்ற எண்ணில் இயங்க உள்ளது.
அதன்படி கன்னியாகுமரியிலிருந்து டிசம்பர் இருபத்தி எட்டு முதல் வாரந்தோறும் வியாழக்கிழமை இரவு எட்டு முப்பது மணிக்கு கன்னியாகுமரியில் புறப்படும் ரயிலானது சனிக்கிழமை இரவு பதினொன்று முப்பத்தி ஐந்து மணிக்கு பனாரஸிற்கு சென்று சேரும். மறுமார்க்கத்தில் பனாரஸிலிருந்து டிசம்பர் இருபத்தி நான்கு முதல் வாரந்தோறும் ஞாயிற்றுக்கிழமைகளில் மாலை ஆறு இருபது மணிக்கு பனாரஸில் புறப்படும் ரயிலானது கன்னியாகுமரிக்கு செவ்வாய்க்கிழமை இரவு ஒன்பது மணிக்கு வந்து சேரும். இந்த ரயிலானது தெற்கு ரயில்வே திருவனந்தபுரம் கோட்டத்தின் கீழ் தற்போது இயங்க உள்ளது. கன்னியாகுமரியிலிருந்து இந்த ரயிலுக்கு வழங்கப்பட்டிருக்கும் நிறுத்தங்கள்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கன்னியாகுமரியிலிருந்து நாகர்கோவில், திருநெல்வேலி, விருதுநகர், மதுரை, திண்டுக்கல், திருச்சிராப்பள்ளி, தஞ்சாவூர், கும்பகோணம், மயிலாடுதுறை, சீர்காழி, சிதம்பரம், கடலூர் துறைமுகம், விழுப்புரம், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், அரக்கோணம், பெரம்பூர், நெல்லூர், ஒங்கோல், தெனாலி, விஜயவாடா, கம்மம், வாரங்கல், சிர்பூர், பலார்ஷா, கோண்டியா, பாலகட், நைன்பூர், ஜபல்பூர், கட்னி, மைகர், சாட்னா, மாணிக்பூர், பிரயாக்ராஜ், வாரணாசி ஆகிய ரயில் நிலையங்கள் நின்று இந்த ரயிலானது கன்னியாகுமரியிலிருந்து பனாரஸிற்கு ஒரு வாராந்திர ரயிலாக இயக்கப்படும் என தெற்கு ரயில்வே சார்பாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த ரயிலுக்கு காசி தமிழ் சங்கமம் எக்ஸ்பிரஸ் என்று பெயரும் சூட்டப்பட்டிருக்கிறது. இந்த ரயிலோட கோச் கம்போசிஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு A C one tier dedicated coach, இரண்டு A C two tier dedicated coach கொடுத்திருக்கிறாங்க. மூன்று ஏசி த்ரீ டயர் பெட்டிகளும், மூன்று ஏசி த்ரீ டயர் எக்கானமி பெட்டிகளும், ஆறு ஸ்லீப்பர் பெட்டிகளும், ஒரு பேண்ட்ரி, நான்கு அன்ரிசர்வ்டு மற்றும் இரண்டு எஸ்எல்ஆர் அல்லது இஓஜி பெட்டிகள் சேர்த்து மொத்தமாக இருபத்தி இரண்டு எல்ஹெச்பி வகையிலான பெட்டிகளுடன் இந்த கன்னியாகுமரி பனாரஸ் காசி தமிழ் சங்கமம் எக்ஸ்பிரஸ் ரயிலானது இயக்கப்பட உள்ளது. துவக்க விழா சேவையாக நாளை மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை டிசம்பர் பதினேழு முதல் தனது சேவையை கன்னியாகுமரியிலிருந்து இந்த ரயிலானது துவங்க உள்ளது. இந்த காசி தமிழ் சங்கமம் வாராந்திர ரயிலை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் காணொலி காட்சி மூலமாக துவங்கி வைக்க உள்ளார். இனி தென் தமிழகத்திலிருந்து காசிக்கு நேரடியாக ரயில் மூலமாக செல்லும் ஒரு வாய்ப்பை இந்த கன்னியாகுமரி பனாரஸ் காசி தமிழ் சங்கமம் எக்ஸ்பிரஸ் ரயிலானது ஏற்படுத்தி இருக்கிறது. கன்னியாகுமரியிலிருந்து திருநெல்வேலி, மதுரை, திருச்சி, தஞ்சாவூர், கும்பகோணம், மயிலாடுதுறை, சிதம்பரம், விழுப்புரம், செங்கல்பட்டு, அதே போல காஞ்சிபுரம் போன்ற பல்வேறு பகுதிகளை இணைத்து செல்கிறது. ஸோ நிறைய பேர் கேட்குறீங்க, ஏன் எக்மோர் வழியா போகாம காஞ்சிபுரம் வழியா போகுது அப்படின்னு. இந்த ரயிலை இயக்குவதற்கு முக்கியமான காரணமே காஞ்சிபுரம் பகுதி தான். ஸோ காஞ்சிபுரத்திலிருந்து தான் இந்த ரயிலை இயக்க வேணும் அப்படிங்கிற ஒரு முக்கியமான கோரிக்கையை முன் வச்சிருந்தாங்க. அதை ஏற்று இந்த ரயிலை வந்து தற்போது இயக்குறாங்க. இந்த ஒரு வீடியோவில் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கான ஆல்ல போட்டுருங்க. அப்போ அதை நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.